வணக்கம். நம்ம நாட்டில் வந்து மீடியா ஜெயிண்ட் யாருன்னு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம jio star தான் சொல்லுவோம். ஏன்னா ஸ்டார் குரூப்பை வாங்கினாங்க, நெட்வொர்க் எயிட்டீனை வாங்கினாங்க, இடிவி குரூப்பை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வளைச்சி போட்டாங்க. என்ன வளைச்சி போடாத எங்கே இருக்குது அப்படின்னா சன் குரூப்பும் ஸ்டார் சோனி குரூப்பும் ஜி குரூப்பும் தான். ஜி சோனி இதெல்லாம் எடுத்து வச்சோம் அப்படின்னா அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்பவே மோசமாக இருக்குது. அப்போது மீடியா ஜெயிண்ட் அப்படின்னா வந்து நம்ம வந்து jio star மட்டும் தான் சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லே ஆஃப்லாம் பண்ணுறாங்க. எங்களோட கம்பெனி வந்து கட்டுப்படி ஆகலை, லாஸில் போயிட்டு இருக்குது, ரெவன்யூலாம் பயங்கரமாக அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் ரெவன்யூ வந்து ட்ராப் ஆயிருச்சான். ஐடியில் தான் நீங்கள் லே ஆஃப் பண்ணி கேள்விப்பட்டிருப்பீங்க, மீடியா ஃபீல்ட்லையும் லே ஆஃப் பண்ணி கேள்விப்பட்டீங்களா? அதுக்கு காரணம் நம்ம அம்பானிஜி தான். ஏன்னா எல்லாத்தையும் வளைச்சி போட்டு நம்பர் ஒன்னா மோனோபோலியே ஆக ட்ரை பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கிற கம்பெனிலாம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிறாங்க. சரி, அதை பற்றி பின்னாடி பார்ப்போம். ஜியோட பர்ஃபார்மன்ஸு, சோனியோட பர்ஃபார்மன்ஸு, சன் டிவியோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஸ்டாக்கை எடுத்து ஷேர் மார்க்கெட் வந்து தனியாக வந்து அனலைஸ் பண்ணி தனியாக ஒரு வீடியோ பண்ணுவோம். அதுக்கப்புறம் லாஸ்ட் எட்டு வீடியோ வந்து நம்ம வந்து டெலிகாம் சைடாகவே நம்ம பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து கேபிள் டிவியோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கேள்விக்கும் இப்படி டெலிகாம் ஜெயிண்டாக இருக்கக்கூடிய இந்த ஜியோ ஹாட்ஸ்டாருக்கு ஆப்பு வைக்க மூலியமா Netflix வந்து ஒரு வேலைத்தனம் பண்ண போகிறாங்க. இது ரெண்டுக்கான பதிலும் இதுக்குள்ளே இருக்குது. அப்படி என்னதான் நடக்குது இந்த மீடியா ஃபீல்டில் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
கெட்டவனுக்கு கெட்டது செய்யறதுல பேராசை இருக்கும். என்னைக்கும் ஆசைக்கும் பேராசைக்கும் நடக்கிற போர்ல ஜெயிக்கிறது பேராசை.
Netflix Netflix வந்து வார்னர் ப்ரோஸை வாங்க போகிறாங்க. ஒன் லைனில் முடிக்கணும் அப்படின்னா இதுதான் அந்த வீடியோ. Netflix வந்து வார்னர் ப்ரோஸை வாங்க போகிறாங்க. வார்னர் ப்ரோஸ்னா யார் அப்படின்னா இவர்கள் வந்து ஹாலிவுட்ல ரொம்ப ஃபேமஸ். ஹாலிவுட்ல ப்ரொடக்ஷன் கம்பெனியாக வச்சிருக்காங்க, ஸ்டூடியோ வச்சிருக்காங்க. அந்த காலத்தில் அந்த ஸ்பைடர்மேன் படம்லாம் வந்து இவர்களுடைய ப்ரொடக்ஷன்லேருந்து வந்தது தான். அப்போ ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமா சினிமா ஜெயிண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வார்னர் ப்ரோஸ் வந்து நிறைய டிவி சேனல்ஸ் வச்சுருக்காங்க. என்னென்னா H B O, Animal Planet, C N N, Discovery இதெல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் டிஸ்கவரிலாம் எப்படி பின்னாடி வந்தது அப்படின்னு சொல்ல போனால் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட். என்னன்னா வார்னர் ப்ரோஸ் வந்து ஹாலிவுட்ல மூவிஸ் ப்ரொடக்ஷன்லாம் தயாரிச்சுட்டு இருக்கும்போது டைம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெட் சிஎன்என் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது இந்த வார்னர் ப்ரோஸ்குள்ளேயே அந்த சிஎன்என் சேனலும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் போகும்போது அமெரிக்காவில் வந்து அமெரிக்கன் ஆன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஎஸ்பி இவர்கள் வந்து வார்னர் ப்ரோஸோட மெர்ஜ் ஆகிட்டாங்க. இதுதான் worst merger in media field அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இவர்கள் வந்து அந்த காலத்தில் வந்து இன்டர்நெட் ஐஎஸ்பி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்திலே இவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வார்னர் ப்ரோஸ் நீங்கள் தயாரிக்கக்கூடிய படத்தை வந்து நான் வீட்டுக்கு வீடு என்னோட இன்டர்நெட் கஸ்டமர்ஸ்க்கு நான் சிடியாக டெலிவரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட இவ்வளோ கஸ்டமர்ஸ் இருக்காங்க, உங்களுடைய வீட்டுக்கு அவருடைய கஸ்டமர்ஸோடைய வீட்டுக்கு உங்களுடைய படத்தை சிடியாவோ டிவிடியாவோ டெலிவரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. கடைசியில் வந்து நஷ்டமாயிட்டு அமெரிக்கன் ஆன்லைன் அப்படிங்கிற ஐஎஸ்பி பிஸ்னஸ் வந்து வெளியே போயிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தது தான் உள்ள வந்தது ஏடிஎன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. அமெரிக்காவில் ஒரு பெரிய டெலகாம் கம்பெனி ஏடிஎன்டி அப்படிங்கிற கம்பெனி. இவர்கள் வந்து வார்னர் ப்ரோஸோட மிங்கிள் ஆயிட்டாங்க. அடுத்தது யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கவரி. இதெல்லாம் வந்து அந்த வேலை இந்த பேசஞ்சர்ஸ்லாம் அள்ளி போட்டு போகிற மாதிரியே வந்து அடுத்தது டிஸ்கவரி குரூப்பும் உள்ளே வந்து இப்போ வந்து வார்னர் ப்ரோஸ் டிஸ்கவரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
இவன் எப்ப?
இவங்க மூணு பேருக்கும் முன்னாடி.
இவருடைய சேனல்ஸ் அனிமல் பிளானட்டு, டிஸ்கவரி இது எல்லாமே வந்து இப்போ இவர்கள் வார்னர் ப்ரோஸ் கண்ட்ரோல்குள்ளே இருக்குது. H B O Warner Warner ப்ரோஸோடைய ஹாலிவுட்டில் ப்ரொடக்ஷன் ஆகக்கூடிய மூவிஸ்லாம் இந்த H B O தான் வரும். சொல்லப்போனால் நம்ம நாட்டில் எப்படி Disney Hotstar, Amazon Prime, Netflix, Sun Next எப்படின்னு சொல்லிட்டு ஆப் இருக்குல்ல, அதே போல் வார்னர் ப்ரோஸ்க்கு ஒரு ஆப் இருக்குது. அது என்ன அப்படின்னா H B O Max. அது வந்து அந்த அளவுக்கு அவர்கள் வந்து ஹாலிவுட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ். சரி, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சில் வந்து ரொம்பவே லாஸ் ஆகிட்டாங்களாம். ஏன் லாஸ் அப்படிங்கிற பார்த்தா இவர்களுடைய டிவி சேனல்ஸ்லாம் இருக்குல்ல, சிஎன்என் இருக்குது, அனிமல் பிளானட் இருக்குது, டிஸ்கவரி இருக்குது, கார்ட்டூன் நெட்வொர்க் இருக்குல்ல. கார்ட்டூன் நெட்வொர்க்லாம் நாமளாம் சின்ன பையனாக இருக்கும்போது Scooby Doo, Powerpuff Girls, Tom and Jerry இது பார்த்தே பழக்கம். இப்போலாம் அந்த சேனல் எந்த இடத்துல இருக்குன்னே தெரியல.
பிளாசம், பபிள்ஸ் மற்றும் பட்டர்கப் ஆகிய மூணு பேரும் தங்களுடைய வாழ்க்கையை குற்றங்களை அழிக்கிறதுக்காகவும் தீங்குகளை ஒழிக்கிறதுக்காகவும் அர்ப்பணிச்சுட்டாங்க.
கட்டுப்படி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் கூடிய H B O சேனல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வை வைண்ட் அப் பண்ணிட்டு போயிட்டாங்க. H B O இன்னும் சில நாட்டில் மட்டும் இருக்குது. H B O ஆஃப்ரிக்கான்னு இருக்குது, H B O யூஎஸ்ன்னு இருக்குது. அப்போது கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு வைண்ட் அப் பண்ண போ வைண்ட் அப் பண்ணதுக்கு காரணம் இன்னும் என்னன்னா, நம்ம நாட்டில் கொண்டு வந்த N T O one two three four வரப்போதான் தெரில. இதனால் வந்து இந்த ஒரு சேனலுடைய ரேட் இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணதுனால தலைக்கேட்டில் அந்த சேனல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனாலையும் இவர் வந்து சேனல் ரேட் எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனலை தூக்கி அலக்காட்டில் வச்சுட்டாங்க. நீங்கள் ஹெச்பிஓலாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் தனியாக காசு கட்டணும்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் சேனலுக்கு நான் காசு கட்டி பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டுக்காரங்க முக்கால்வாசி வந்து அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. ஹெவி லாஸ். ரெவன்யூ பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் சேனலுக்கு ரெவன்யூ அதிகமாக வரல அப்படிங்கிறதாலையும் லாஸ்ட்னால வந்து அந்த சேனல் வந்து வைண்ட் அப் பண்ணிட்டாங்க. குளோபலாக எங்கெங்கே வார்னர் ப்ரோஸ் சேனல் இருக்கோ இது எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னல் கேபிள் டிவி டிடிஹெச்சில் பயங்கர லாஸ் ஆச்சு. ரெவன்யூ வந்து பயங்கரமாக ட்ராப் ஆச்சு. அந்த லாஸை வந்து அவர்களால் காம்பன்சேட் பண்ண முடியல. அதனால தான் Netflix ஓட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்த டீல் இன்னும் க கம்ப்ளீட் ஆகலை, பேச்சுவார்த்தை மட்டும் தான் போயிட்டு இருக்கு. நீங்கள் கேட்டீங்கல்ல கேபிள் டிவியோட ஃபியூச்சர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நானும் இந்த ஃபீல்ட்லேருந்து வந்தோம் தான், புரிஞ்சுக்கோங்க. என்ன ஏன்னா இதுக்கு மேலே ஹார்ஷாக சொல்ல விரும்பலை, ஏன்னா நானும் இதுக்குள்ளேருந்து வந்தவன் அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த கேபிள் டிவியோட ஃபியூச்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க. சரி, இதுக்கப்புறமும் அந்த ஃபியூச்சர்ஸை பற்றி இதுக்கப்புறமும் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, Netflix வந்து வாங்குறாங்கல்ல, அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட வந்து டிவி பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அனிமல் பிளான்ட் டிவி சேனலாக இருக்குல்ல, உங்ககிட்ட ஓடிடி பிளாட்ஃபார்மும் இருக்குல்ல, நான் வந்து அதை ரெண்டாக பிரித்து நான் ஓடிடி மட்டும் வாங்கிக்கிறேன், டிவி நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பது பில்லியன் வரைக்கும் வந்து Netflix வந்து கோட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு? ஸ்ட்ரீமிங்க்கு மட்டும். அந்த காலத்துலேருந்து வார்னர் ப்ரோஸ் தயாரித்த ப்ரீமியம் மூவிஸு, ஸ்பைடர் மேனு, அப்படி அப்படின்னு டாம் அண்ட் ஜெரி எல்லா கண்டென்ட்டையும் சேர்த்து ஸ்ட்ரீமிங் ரைட்ஸுக்கு எழுபத்தி ரெண்டு டு எண்பது பில்லியன் வந்து சார்ஜ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எனக்கு நீங்கள் டிவி நீ டிவி சேனல்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அனிமல் பிளானட்டு, H B O, அந்த சிஎன்என், கார்ட்டூன் நெட்வொர்க், அதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வார்னர் ப்ரோஸ் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இதில் தான் லாஸ் ஆகிருக்கோம், அதனால் நான் கொடுத்தா மொத்தமாக தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வார்னர் ப்ரோஸ் சொல்ல, இந்த ஒரு பேச்சுவார்த்தை தான் இப்போது நான் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. நான் வந்து மொத்தமாக கொடுப்பேன்னு சொல்லிட்டு வார்னர் ப்ரோஸ் சொல்ல, Netflix வந்து சில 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 நான் வந்து என்கிட்ட டிவி சேனல்லாம் கிடையாது, நான் Netflix உலகம் முழுக்க நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம் தான், பேரை மாற்ற பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஓடிடி ரைட்ஸ் மட்டும் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடாப்படியாக விடாப்படியாக இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை தான் இன்னும் கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது. இது மட்டும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த டீல் சக்ஸஸ்ஃபுல் வரப்போகுது அப்படின்ட்டு பார்க்கலாம். நீங்கள் கேட்ட கேபிள் டிவியோட future, note the point your order. Netflix வந்து இந்த வார்னர் ப்ரோஸை வாங்குறது ஒரு நம்ம நாட்டில் கூடிய ஜியோக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம நாட்டில் வந்து நெட் ஒரு Netflix அப்படின்னா ஒரு ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. குவாலிட்டி அப்படிங்கிறது நெக்ஸ்ட்டு. கம்மியான ரேட்டில் நம்மளுக்கு வந்து Jio Hotstar, Sun Next, Zee ஃபைவ்லாம் நம்மளால் வாங்கிட முடியும். அப்படி கம்மியான ரேட்டில் வாங்கினாலும் நம்ம வந்து ரெண்டு மூணு டிவைஸ் வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும் ஓடிடியில். ஆனால் Netflix வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஜியோக்கும் சன் நெக்ஸ்ட்டுக்கும் ஜி ஃபைவ்க்கும் கட்டுறதை விட கொஞ்சம் சேர்த்து கட்டினாலும் குவாலிட்டி கம்மியாக தான் கொடுப்பான். செவன் டுவெண்ட்டி பிக்சல் தான் பார்க்கணும். ஹெச்டி ஹெச்டியில் ஃபோர் கேல தௌசண்ட் எயிட்டியில் பார்க்கணும்னா இன்னும் ரேட்டை சேர்த்து கட்டு அப்படின்னு சொல்லுவான். நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது seven twenty pixel single device. அதனால் இதை விட கம்பேர் பண்ணும்போது இந்த Netflix கொஞ்சம் ரேட் அதிகமாக தெரியுது. அந்த ஒரு ஸ்டாண்டர்ட் பேரை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த Netflix. அதுவே அவர்கள் ஒரு கௌரவமாகவும் வெளியிலேருந்து இந்த ஓடிடி மார்க்கெட்டில் பார்க்கப்படுது. அப்புறம் அந்த ஒரு ஸ்டாண்டர்ட் பேரும் கூடவே வந்து இந்த வார்னர் ப்ரோஸோட கண்டென்ட்டும் ஆட் ஆகும்போது நம்ம நாட்டில் கூடிய ஓடிடி பிளாட்ஃபார்மான Jio, Zee five, Sun Next இவங்களுக்குலாம் வந்து ரொம்பவே அடி வாங்கும். ஆல்ரெடி ஜி ஃபைவ்ல ஓடிடி பிளாட்ஃபார்மும் அதிகமாக மூவ் ஆகலையா, அதெல்லாம் பின்னாடி டெடிகேட்டடாக ஜீக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணுவோம், அப்போ பார்த்துக்கலாம். அது இல்லாமல் இந்த வார்னர் ப்ரோஸோட கண்டென்ட் இது வரைக்கும் இந்தியாவில் எப்படி ஆக்சஸ் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டு வரைக்குமே வந்து ஜியோ ஹாட்ஸ்டாரில் தான் லான்ச் ஆகிட்டு இருந்துச்சு. Jio Hotstar அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த அக்ரிமெண்ட் க்ளோஸ். வார்னர் ப்ரோஸோட கண்டென்ட் வந்து இந்தியாவில் ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்மில் ஜியோவில் மட்டும் தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் சில ப சில ப்ரோக்ராம் சில மூவிஸ் வந்து அமேசான் பிரைமில் வந்து இப்போ ரெண்டல் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் Netflix க்கு அந்த கண்டென்ட்லாம் போகும்போது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பெரிய லெவலுக்குலாம் நீங்கள் நினைக்கிற மாரி டக்குன்னுலாம் நம்பர் ஒன்லாம் வந்துட மாட்டாங்க. ஏன்னா இங்கிலீஷ் கண்டென்ட் அதிகமாக அதிகமாக பார்க்க மாட்டாங்க நம்ம கஸ்டமர்ஸ். இன்னும் பிக் பாஸ், அன்சீன், அப்புறம் வந்து படம், அமேசான் பிரைம், புது படம், இப்படி தான் வந்து நம்ம நாட்டு மக்கள் வந்து ஓடிடியை பழக்கப்படுத்திருக்காங்க. இன்னும் ஹிந்தி இங்கிலீஷ் மூவிஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தும், ஜியோக்கு வந்து ஒரு டஃப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜி ஃபைவ் லாஸ்ட்டில் இருக்குது, சோனி லாஸ்ட்டில் இருக்குது, சன் நெக்ஸ்ட் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை அப்படிங்கும்போது மீதி இருக்கிறது ஜியோ மட்டும்தான். இந்த ஜியோக்கு போட்டியாக இந்த Netflix வந்து சொல்லிக்கிற சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இதுதான் இந்த வீடியோ. Netflix வந்து வார்னர் ப்ரோஸோடைய அக்ரிமெண்ட் வந்து போட போகிறாங்க, டீல் கம்ப்ளீட் ஆக போகுது. அந்த டீலுமே ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, எனக்கு வந்து ஓடிடி மட்டும் தான், ஆனால் cable T V channels, D T H channels நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு Netflix சொல்ல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து ஜியோக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? நீங்கள் வந்து Netflix சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? எத்தனை டிவைஸு, என்ன குவாலிட்டி, எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.